சிங்கள பௌத்த பேரினவாத அரச தலைவர்களுக்கு அது கைவந்த கலையாக இருக்கின்றது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த தேர்தலை பின்போடுவதிலே வலுகட்டிக்கார். எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்களது ஆலோசனையில் அவரது வழிநடத்தலைத்தான் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே வேட்புமனு கோரப்பட்டு தாக்கல் செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தேர்தல்கள் ஒத்திவைப்பதில் ரணில் விக்ரமசிங்க வலுகட்டிக்காரர். தேர்தல் மூலமாக மக்கள் தங்களுக்குரிய தலைவர்களை தேர்ந்த தேர்ந்தெடுப்பதுதான் வழமை. முதலாவதாக இந்த நாடு ஒரு ஜனநாயக நாடா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் இந்த தேர்தல்கள் பல தேர்தல்கள் கடந்த காலங்களிலே ஒத்திவைக்கப்பட்டதும் நடத்தப்படாமல் இருப்பதும் அது அரசியல் தலைவர்களுக்கு, சிங்கள பௌத்த பேரினவாத அரச தலைவர்களுக்கு அது கைவந்த கலையாக இருக்கின்றது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த தேர்தலை பின்போடுவதிலே வலுகட்டிக்கார். ஏனென்றால் கிழக்கு மா மாகாண சபை தேர்தல்கள் கிழக்கு மாகாண சபை தேர்தல் கடந்த ஏழு வருடங்களாக நடைபெறவில்லை. அதே போன்று ஒன்பது மாகாணங்களிலும் இன்று தேர்தல் நடத்தப்படாமல் மக்களுடைய பிரதிநிதிகள், அரசியல் பிரதிநிதிகள் இல்லாமல் ஆளுநரின் கீழே தான் இந்த ஒன்பது மாகாணங்களும் தன்னுடைய நிர்வாகத்தை செய்து கொண்டு வருகின்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரதமராக இருந்த காலம் ஏன் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்களது ஆலோசனையில் அவரது வழிநடத்தலைத்தான் அந்த மாகாண சபைக்குரிய சட்ட மூலம் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டு இன்று வரை இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறாமல் இருக்கின்றன. அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே வேட்புமனு கோரப்பட்டு தாக்கல் செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தேர்தல்கள் ஒத்திவைப்பதில் ரணில் விக்ரமசிங்க வலுகட்டிக்காரர். இருந்தாலும் அரசியலமைப்பின் பிரகாரம் இந்த ஜனாதிபதி தேர்தலை அவர் தன்னிச்சையாக முடிவெடுத்து ஒத்திவைக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். நீதிமன்றம் செல்ல வேண்டும், பாராளுமன்றத்திலே மூன்று இரண்டு பெரும்பான்மை வேண்டும், மக்களிடத்திலே சர்வஜன வாக்கெடுப்பிற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை எல்லாம் இருக்கும். இந்த நேரத்திலே ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளராக இருக்கும் ரங்கே பண்டார அவர்கள் இந்த ரெண்டு வருட ஒத்திவைப்பு ஆலோசனையை கூறியிருக்கின்றார். ஆனால் நேற்றைய தினம் அதே ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் தெற்கிலே நடந்த ஒரு கூட்டத்திலே தனக்கு தங்களின் கட்சிக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, தேர்தல் உரிய காலத்தில் நடைபெறும் என்று அதே கட்சியின் தவிசாளர் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த கருத்துக்களுக்கு ஜனாதிபதி அவர்கள் எந்த விதமான மாற்று கருத்தையோ அல்லது சாதகமான கருத்தை எந்த விதமான கருத்தையும் கூறவில்லை. இந்த அடிப்படையில் தேர்தல்கள் நடக்குமா நடக்காதா அல்லது நடக்கும் அல்லது நடக்காது என்பதிலே ஒட்டுமொத்தமான மக்களும் குழம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு ஜனநாயக நாடு என்றால் குறிப்பிட்ட காலம் மக்கள் ஒருவருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தால் அந்த காலம் முடிய மீண்டும் மக்களிடத்திலே அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு தேர்தலை நடத்த வேண்டிய வேண்டும். அல்லாது விட்டால் அவர்கள் மக்கள் விரோதிகளாக, ஜனநாயக விரோதிகளாக பார்க்கப்படுவார். பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் கொள்கை ரீதியாக தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கும் அனைவராலும், அது அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, சமூக செயற்பாட்டாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்ட அனைவராலும் கொள்கை ரீதியாக முதலாவது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு பின்புதான் வேட்பாளர் யார், அவர் எந்த பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பதை தீர்மானிக்க வேண்டும். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம் அந்த பொது வேட்பாளர் கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற அவர்களுடைய எண்ணக்கருவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் தப்பு இல்லை. அதற்கு சில அரசியல் காரணங்களும் இருக்கலாம். ஏனென்றால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டிலே மூவின மக்களும் கிட்டத்தட்ட சமனாக வாழும் ஒரு பிரதேசம். அது மாத்திரமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலமாக வடக்கு கிழக்கு என்கின்ற பிரிவினைவாதம் சில அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிகளினால் கூட முன் முன்னிலைப்படுத்தப்பட்டு தங்களுடைய தனிப்பட்ட சுயலாப அரசியலுக்காக அந்த பிரதேசவாதம் பிரதேசவாதம் விதைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். வடமாகாணத்திலிருந்து ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் கிழக்கு மக்கள் அந்த பிரதேசவாதத்திற்குள் சிக்குண்டு சில வேளைகளிலே வாக்களிக்காமல் விடலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அப்படி கூறியிருக்கலாம். ஆனால் பெரும்பாலான கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் இந்த பிரதேசத்துக்குள், இந்த பிரதேசவாதத்திற்குள் சிக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் கடந்த காலங்களிலும் சரி தற்போதும் சரி தமிழ் தேசியத்திலே மிகவும் உறுதியாக இருக்கும் தமிழர்கள் வாழும் பிரதேசம் கிழக்கு மாகாணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் கிழக்கு மாகாணத்தில் இருந்து ஒருவர் பொது வேட்பாளராக வந்தால் அது நன்றாக இருக்கும்.